வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னிலிருந்து நான் போகிறேன் புரட்டாசி ஆரம்பம்.
1, 2, 3.
நான் ஸ்பீடாக இருந்தால் ஆசைக்காரன் பார்க்கலாம். இவன்ட்டான் ஸ்பீடா, ஆடாப்பா கிட்ட போயிட்டாங்க.
நூற்றி ஏழு மக.
புரட்டாசி இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு மாதம் விரதம். நான் அப்படியே
ஏன் ஏன் ஏன்?
ஆ?
ஏன்?
புரட்டாசி கோவிந்தா கோவிந்தா.
கோந்தா கோந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நெஞ்சு நெகிழ்ந்து மந்திர
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு நிக்கு நாளைக்கு நிக்கு டீ காபி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு முக்கக்காய் மப்பளம் ஆப்பிள் வாழைப்பழம் வாழைக்காய் வாழைப்பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி சாத்துக்குடி சாத்துக்குடி சேரசை மாப்பழம் சேரசை வடை பாயசம் முக்கக்காய் மாப்பழம் சோடக்காய் பவாக்காய் பவாக்காய் பழம் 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 சாத்துக்குடி ஆப்பிள் ஆப்பிள் சோடக்காய் மாப்பழம் அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் சேரசை படப்பு சேரசை படப்பு பெப்பி பெப்பி கொத்தமல்லி பெப்பி கொத்தமல்லி முறுக்கு லட்டு பாயசம் லட்டு கோகாய் தக்காளி தக்காளி பூ அவாக்காய் முட்டை முட்டை தோசை முட்டை தோசை அவாக்காய் முட்டை தோசை அவாக்காய் முள்ளங்கி முள்ளங்கி.
தட்டு வந்து முள்ளங்கி, அவாக்காய், முட்டை தோசை, அவாக்காய், தக்காளி பூ, தக்காளி, தக்காளி, முள்ளங்கி, தக்காளி பூ, தக்காளி, முருங்கைக்காய், அவாக்காய், முட்டை தோசை, பீன், அவாக்காய், கொத்தமல்லி, கொத்தமல்லி, அவாக்காய், கொத்தமல்லி, அவாக்காய், கொய்யா பழம், வாழைப்பழம், வாழைக்காய், சோடக்காய், மாப்பழம், பழப்பழம், பாம், பழப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி.
அம்மா.
சாத்துக்குடி, ஆப்பிள்.
ஓகே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ள பேசி முடிச்சிட்டானா? உங்களுக்கு கண்டிப்பாக சூரி பேசுறது பிடிச்சிருந்தா பாருங்கள், ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸ்கிப்னா என்னது தெரியாது. பாபுன்னா யாரு?
தெரியாது. பாபு பாபு.
பாபு பாபு தான். பாபுனா யாருன்னு தெரியாது. பவானி யாரு?
பவானி பவானி.
சூரி யாரு?
மீ மீ சூடு மீ மீ.
சூரி சூரி. விக்கி?
விக்கி விக்கி.
ஆ. இந்த உலகத்திலேயே உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? ஒருத்தரை சொல்லணும்.
Run run 1 2 3 run run.
உனக்கு யாரை பிடிக்கும்? நீ சொல்ல நான் பேச மாட்டேன்.
தோஞ்சை தோஞ்சை தோஞ்சை.
இல்லைங்க, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு 30 35
தோஞ்சாய். தோஞ்சாய் தோஞ்சாய்.
வாயை திறந்து பாபுன்னு சொல்றான் பாருங்க.
தோஞ்சாய் தோஞ்சாய்.
திட்டுறான் பாருங்க.
தோஞ்சாய்.
நான் என்ன பாவம் பண்ணேன்?
திமுரு.
போன ஜென்மத்தில் பெரிய பாவம்.
திமுரு. திமுரு திமுரு.
திமுறா?
திமுரு.
எனக்கா?
திமுரு.
உனக்கு தான் திமுரு.
திமுரு.
உடம்பெல்லாம் திமுரு. இங்கே முடி வெட்டினது இங்கே விட்டுட்டேன். இங்கே பாருங்க. என்ன என்னாச்சு?
கொட்டவி.
கொட்டாவியா? பேச மாத்திரம்.
வெள்ளை அவட்டப்பல.
ஓட்ட பல்ல தெரியுதா? என்ன பல்லு கட்டலாமா வேணாமா சொல்லுங்கள். உனக்கு பல்லு கட்டட்டா வேணாமா? பல்லு கட்ட இல்லை பல்லு ஒன்றும் ஆகாது.
தொண்டை. செக்கு அண்டக்கண்.
இங்கே பல்லு வச்சிடலாம். தொண்டை சிக்கானா அவ்வளோதான், மூச்சு விட முடியாது, அவ்வளோதான். என்னது?
வற்ற மண்ணு.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.
மண்ணு பாபு.
மண்ணு மண்ணு, அது ஒன்றும் பெருக்கிற விடு.
Babu, கால் பட்டானே.
ஆ?
கால் பட்டா.
இல்லை இல்லை இல்லை. சூரிய கடைசியில் நீ தியேட்டரில் போய் பார்த்த படம் எது? தியேட்டர் போய் அங்கே பாரு, அங்கே பாரு.
சக்கல்லவன். சக்கல்லவன்.
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் ஒரு படம் உங்க கூட்டின்னு போனா. ஆமாம் ஆமாம் ஆமாம், சகலகலா வல்லவன், கமல் சார் படம். அந்த படத்துக்கு கூட்டின்னு போயிறாங்க தேட்டருக்கு.
தோ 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 சக்கல்லவன்.
இளமை இதோ இதோ.
தோ தோ தோ.
அந்த படம் வந்து 1981 82 வந்திருக்கு. அப்போ சூரியக்கு 6 வயசு, அவ்வளோதான். எப்படி 6 வயசு 7 வயசு ஞாபகம் வச்சுருக்கான் பாருங்கள். இப்போ 50 வயசு ஆகுது. அப்புறம் எந்த தேட்டருக்கும் கூட்டின்னு போகல. கூட்டின்னு போகணுன்னு ஆசை, ஆனால் முடியல.
டிவி. எனக்கு டிவிக்கு. டிவி.
உனக்கு டிவி இருக்கா? உனக்கு டிவி போதுமா உனக்கு? ஆ?
வெள்ளை படம் எனக்கு டிவி.
சரி, ஓகே.
டிவி பாடம்.
ஆ?
டிவி பாடம் நான்.
இப்போல்லாம் சூரி படிக்கிறது இல்லைங்க, படிக்கிறதே கிடையாது. படிக்கிறியா இல்லையா இப்போல்லாம்?
ம்.
என்ன படிச்ச நேற்று? என்ன படித்தேன்? நான் கரெக்டாக வாயை திறக்க மாட்டேன். ஆ, இ சொல்லு. ஆ.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ அக்கு.
ஓ யார் சொல்கிறது?
ஓ.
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 ஆ.
அவு அக்கு.
ஆ, அது விட்டான் பார்த்தியா? ஓ ஓ விட்டான். அதே மாதிரி காக்கா கிக்கி சொல்லணும் தான், அதையும் சொல்கிறது இல்லை.
ஒன்று.
சொல்லு, ஒரு வாட்டி கரெக்டாக சொல்லு. நீ காக்கா கிக்கி மட்டும் சொல்லு. காக்கா கிக்கி மட்டும் சொல்லு.
புக்கு கல்லை கை கல்லை.
நீ பார்க்காம சொல்லு, பார்க்காம சொல்லு, பார்க்காம சொல்லு. நீ இவ்வளோ நாள் படிச்சில்ல, நீ பார்க்காம சொல்ல, நீ பார்க்காம சொல்ல.
தான கண்ண கல்லை. தக்கா.
அதாவது எங்கள் அம்மா இருக்காள, எங்கள் அம்மா.
க கா கி கி.
ஆ.
க கா.
ஆ.
கி கி.
ஆ.
கு கு.
ஆ.
கே கே அக்கை.
ஆ. ஆ.
அக்கோ.
கக்கு எங்கடா வருது? இக்கு தாண்டா வரும். காக்கா கிக்கி கூக்கு கே கே கை யார் சொல்லுவா? கை.
கை.
கோ.
கோ கோ.
ஆ.
கௌ அக்கோ.
அக்கு கிடையாது, இக்கு. ஏதோ படிக்கிறான் வீட்டில். ஒரு என்ன சொல்கிறது, கடவுள் வந்து சூரிய இப்படி படைச்சிட்டாரு. சில சமயம் கஷ்டமாக இருக்கும், சில சமயம் கோவமாக இருக்கும்.
கை ஆன்.
என்னது அது? கிறுக்கிறு பேனல் ஏதோ கிறுக்கிறு. ஓகே, பாய் சொல்லு.
Okay, bye. I do.